எல்லாம் வல்ல அருள்மிகு ஸ்ரீ நகுலாம்பிகா தேவி சமேத நகுலேஸ்வர ஆலயத்திலிருந்து நான் தற்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னை பேச கேட்டதற்கு அவர்களுக்கு மிக நன்றி. எனக்கு முந்தி மஹிந்த பாலசூர்யா, அப்போ இங்கே டிஐஜியாக இருந்து ட்ரான்ஸ்ஃபர் டு கொலம்பு. அப்போ என்னுடைய நல்ல சிநேகிதம். அப்போ இங்கே வந்து என்னோட என்னுடைய பிளஸ் எடுத்துக்கொண்டு போகணுமென்று பிளஸ் எடுத்துக்கொண்டு போனார். அப்போ நான் அவருக்கு எல்லாம் சொல்லி அவரை பிளஸ் பண்ணிட்டு கடைசியாக நான் சொன்னேன், sir, I am very happy to your transfer to Colombo, but immediately you will within two within one month you will get promotion in high post. Then Monday he came here. Gurukkal, your blessing is very good. Now I am a I G P. And so I bless him and I, I gave one of the presentation to him. He take it in his hand and uh, he like this, he worship. And he, then after he asked me, Gurukkal, what do you want, any, anything else? நான் அவரை கேட்ட பொழுது உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமென்றால் நான் சொன்னேன், இந்த கீழ்மலையில் டூரிஸ்டாக்கள் நிறைய வரையினோம், நீங்கள் தற்பொழுது பார்க்கிறீர்கள் எவ்வளவு கூட்டம் இங்கே வந்து கொண்டு போகுது. அப்போ இங்கே ஒரு போலீஸ் போஸ்ட் போட்டால் நல்லா இருக்கும், ஆன முறையில் இருந்து போட்டால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன், உங்களோட அபிப்பிராயம் தெரியாது. அப்போ உடனே டிஐக்கு சொன்னார், திங்கக்கிழமையில இருந்து இங்கே ஒரு போலீஸ் போஸ்ட் போடு, டே அண்ட் நைட்டு கோயிலுக்கு போடன்னு ஆர்டர் கொடுத்தாச்சு. அன்றையில இருந்து இங்கே police post. Today about hundred policemen duty in here. இன்றைக்கு ஆயிரம் நூறு பேருக்கு மேலே இங்கே டியூட்டி செய்து கொண்டிருக்கிறாங்க. கடற்கரை கோயில் உள்ளுக்கெல்லாம் காப்பாற்று பண்ணி ஆர்டர் எல்லாம் கொடுத்து, ஷேட் விட்டு போகாத, பொம்பளைகள் தலை விரித்து கொண்டு கோயிலுக்குள்ளே போகாத, சப்பாத்தோடு போகாத, எல்லாம் ஆர்டர் பண்ணி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அது ஒரு நல்ல காரியம் அவர் செய்து வந்தது. அவர் எங்கென்ன ஊரை சேர்ந்தவர், ஆனபடியாக தான் தமிழ் தெரிஞ்ச ஒரு ஆளை இங்கே போட்டிருக்கிறார். அவர் தமிழ் தெரிஞ்சால் இருந்தேன்னா பாஷை பிரச்சனை இல்லை தானே. அவர் என்ன கேட்கலாம், என்ன என்ன கேட்கலாம், ஏதாவது செய்யணுமெண்டா உடனே தமிழில் கேட்டால் மற்றவங்களுக்கு ஆர்டர் கொடுப்பார். அவங்களுக்கு தெரியாது தமிழ் கதைக்கு.